Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி போட் நெக் பயிற்சி வகுப்பில் டுடே கிளாஸ் பார்க்க போகிறோம். இன்றைக்கி சைஸ் பார்த்திங்கன்னா 40. இதுக்கான அளவுகள் பார்த்துடலாம். தச்சு பரிமாண தையல் போட 1 இன்ச் நம்ம சேர்த்துக்கலாம். ப்ளவுஸோட ஹைட்டு 14 இன்ச்சு. 40 சைஸுக்கு கழுத்து அகலம், போட் நெக்கோட கழுத்து அகலம் 4 இன்ச், ஷோல்டருக்கு 2.5 இன்ச். 40 சைஸுக்கு ஆம்கோல் அளவு 6 இன்ச்சு. பின்கழுத்து உயரம் பார்த்தீங்கன்னா 11 இன்ச்சு. நீங்கள் வந்து இதே 40 சைஸுக்கு 11 இன்ச்சு வைக்கக்கூடாது. உங்கள் ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அந்த அளவை நீங்கள் வச்சுக்கலாம். 40ல் ஒரு பகுதி பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சு, தையலுக்காக ஒரு 1.5 இன்ச்சு. இப்போ மேல் ரவுண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 இன்ச்சு ஹைட்டில் இது போல் ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். இதில் பாருங்கள், 1.5 இன்ச்சு ஹைட்டில் இது போல் லைன் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ரவுண்டு போட்டிங்க அப்படின்னா இந்த லைன் போட்டுட்டு ரவுண்டு போட்டால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கீழ் ரவுண்டுக்கு பாருங்கள், ஒரு 3.5 இன்ச்சு அகலத்தில் நம்ம கோடு போட்டுக்கலாம். இதுக்கு வந்து இப்போ கேன்வாஸ் வந்து யூஸ் பண்ணாமல் தான் தைக்க போகிறோம். ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கேன்வாஸ் இல்லாமல் எங்களுக்கு தச்சு காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கேன்வாஸ் இல்லாமல் தான் நம்ம தைக்க போகிறோம். பாருங்க, இந்த மாதிரி ஷேப்பில் நம்ம வந்து அகலத்தை வந்து குறைச்சி போட்டுக்கலாம். இப்போ அதை கட் பண்ணிக்கலாம். லைனிங் கிளாத்தை மட்டும் நம்ம கட் பண்ணிக்கணும். இப்போ எப்படி ஈஸியாக தைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ பாருங்க, நம்ம ப்ளவுஸோட நல்ல பக்கத்தில் லைனிங் கிளாத்தை கரெக்டாக வச்சுக்கலாம். இப்போ இந்த இடத்துல அரை இன்ச்சு பிசுறு விட்டுட்டு நம்ம தையல் போட்டுக்கலாம். இந்த கார்னர் பகுதியில் இது போல் முக்கோணமாக நம்ம போட்டுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும்.
இல்லை நேராக வராது அப்படின்னா கண்டிப்பாக அரை இன்ச்சு டிஸ்டன்ஸில் இது போல் நெக்கோட சேஃப் மாதிரியே நம்ம லைன் போட்டுட்டு அந்த லைன் மேலே தைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், கஷ்டமே இருக்காது. தையல் பார்த்திங்கன்னா ஒரே அளவாக நேராகவே வரும். எந்தெந்த இடத்துலலாம் கார்னர் வருதோ அந்தந்த இடத்துலலாம் ஊசியை உள்ளே இறக்கி துணியை திருப்பணும். ஊசியை உள்ளே இறக்காமே துணியை திருப்புனீங்க அப்படின்னா அதோட சேஃப் வந்து மாறி போயிடும். அதனால தான் அந்த கார்னர் வரக்கூடிய பகுதியிலலாம் ஊசியை உள்ளே இறக்கி துணியை திருப்பணும் அப்படின்னா தான் நம்மளுக்கு சேஃப் வந்து அழகாக சூப்பராக கிடைக்கும். இப்போ பாருங்கள், தச்சு முடிச்சிட்டோம். நூல் பீஸரை கட் பண்ணிவிட்டு அந்த நடுவில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா கிளாத்தை இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே இருக்கக்கூடிய அதோட சென்ட்ரு பகுதியில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா கிளாத்தை இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், தையலை ஒட்டியே கட் பண்ணக்கூடாது. அந்த அரை இன்ச்சு பிசுறு விட்டுருக்கோம் இல்லையா, அதை ஒட்டி தான் நம்ம வந்து கட் பண்ணணும். இப்போ வந்து ஃபினிஷிங் அழகாக கிடைக்கிறதுக்காக வளைவு நெளிவு வரக்கூடிய இடத்துலலாம் இது போல் தையலில் படாமல் கட் பண்ணிக்கலாம். அந்த கார்னர் பகுதியில் தையலை ஒட்டி கட் பண்ணாமல் ஒரு 2 நூல் கேப்பு விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி கிராஸாக வந்து கட் பண்ணிக்கலாம். நான் எப்படி கட் பண்ணியிருக்கனோ அதே மாதிரியே கட் பண்ணிக்கங்க. கார்னர் வரக்கூடிய பகுதியிலெல்லாம் கண்டிப்பாக கட் பண்ணணும். வளைவு நெளிவு வரக்கூடிய பகுதியிலெல்லாம் கண்டிப்பாக நம்ம கட் பண்ணணும். இப்போ இதை நல்ல பக்கமாக திருப்பிக்கலாம். இப்போ அந்த கார்னர் பகுதியில் ஷார்ப்பாக நம்மளுக்கு கிடைக்கிறதுக்காக ஸ்க்ரூ ட்ரைவரை வச்சு லைட்டாக உள் பக்கமாக நம்ம குத்திட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அழகாக நீட்டாக அந்த அதோட கூர்மையான பகுதி நம்மளுக்கு அழகாக ஷார்ப்பாக நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நல்ல பக்கமாக நல்லா அந்த சேஃப்லாம் அழகாக நீட்டாக எடுத்து விட்டுக்கலாம். இப்போ நல்ல பக்கத்தில் ஓரத்துலேயே நம்ம வந்து ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். கிளாத் என்ன கலர் எடுத்துருக்கோமோ அதுக்கு மேட்சாக இருக்கக்கூடிய நூலை எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி படிமான தையல் போடும் பொழுது அடியில் இருக்கக்கூடிய லைனிங் கிளாத் வந்து மேல் பக்கமும் சைடுலேயே தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம வந்து அழகாக நீட்டாக கவர் பண்ணி படிமான தையல் வந்து போட்டுக்கணும். எப்போதுமே சரி, அடியில் இருக்கக்கூடிய அந்த லைனிங் கிளாத் வந்து தெரியவே கூடாது. அந்த மாதிரி அழகாக நீட்டாக நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட் நெக்குக்கெல்லாம் நம்ம வந்து கேன்வாஸ் இல்லாமலும் தைக்கலாம், கேன்வாஸ் யூஸ் பண்ணியும் தைக்கலாம். கண்டிப்பாக நம்ம கேன்வாஸ் யூஸ் பண்ணி தைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், அழகாக நீட்டாக நம்ம வந்து தையல் போட்டு முடிச்சிட்டோம். இப்போ இந்த இடத்துல நம்ம அவுட்லைன் ஃபுல்லாக தச்சு முடிச்சுட்டு நாட் வச்சிடலாம். இதுக்கு பாருங்கள், கீழே இருக்கக்கூடிய அந்த குஞ்சத்துக்கு இந்த மாதிரி ஷேப்பில் தான் நான் மடிக்கிறேன். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
இது போல் பாருங்கள், நல்ல பக்கமாக திருப்பினோம் அப்படின்னா அழகாக சூப்பராக நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். இப்போ இந்த இடத்துல கழுத்தோட அவுட்லைனில் சிம்பிளான ஒரே ஒரு லேஸை மட்டும்தான் பயன்படுத்தி தைக்க போகிறோம். இதுக்கு பாருங்கள், கழுத்தை ஒட்டியே தைக்காமல் கழுத்து பகுதியிலேருந்து கரெக்டாக ஒரு 1/4 இன்ச்சுக்கும் குறைவாக இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸில் தான் நம்ம வந்து தைக்க போகிறோம். கழுத்தை ஒட்டியே தைக்காமல் லைட்டாக கொஞ்சம் கேப் விட்டுட்டு அதுக்கு அடுத்த லைனில் இருந்து தான் நம்ம வந்து லேஸை வச்சு தைக்க போகிறோம் பாருங்கள். இந்த மாதிரி தைச்சுக்கணும். அந்த கார்னர் வரக்கூடிய பகுதியிலெல்லாம் ஃப்ளீட் வச்சுக்கணும் பாருங்கள். இப்போ லேஸுக்கு மேட்சாக இருக்கக்கூடிய நூல் வந்து எடுத்துக்கலாம். போட் நெக் தைக்கணும், லேஸ் இல்லாமலும் தைக்கணும், இல்லை லேஸ் வச்சு எனக்கு சிம்பிளாக தைச்சி கொடுங்க அப்படின்னா லேஸை பயன்படுத்தியும் தைச்சாலுமே இந்த போட் நெக் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எந்தெந்த இடத்துலலாம் கார்னர் வருதோ அந்தந்த இடத்துலலாம் ஃப்ளீட் வந்து கண்டிப்பாக வைக்கணும் பாருங்கள். இப்போ நான் தைக்கக்கூடிய லேஸ் கழுத்தை ஒட்டியே தைக்காமல் கழுத்து பகுதியிலேருந்து லைட்டாக கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு தான் தைக்கிறேன் பாருங்கள். இந்த லேஸை பயன்படுத்தி எல்லாருக்குமே தைக்க முடியாது. சிலருக்கு லேஸ் பயன்படுத்தி தைச்சா பிடிக்கும், சிலருக்கு லேஸ் இல்லாமல் தைச்சா தான் பிடிக்கும், சிலருக்கு பார்த்திங்கன்னா இந்த போட் நெக்கில் கொஞ்சம் ஒர்க்கு வச்சா தான் பிடிக்கும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி டைப்பில் வந்து போடுவாங்க. நம்ம வந்து எல்லா டிசைனுமே கற்றுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இந்த மாதிரி பாருங்கள், அழகாக நீட்டாக நம்ம தச்சுக்கலாம். எப்போதுமே டிசைன் ப்ளவுஸ் தைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அயன் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து பண்ணிக்கணும். அப்போ தான் அந்த சுருக்கங்கள் இல்லாமல் நம்மளுக்கு அழகாக நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த லேஸில் இந்த ஓரத்தில் இன்னொரு தையல் வந்து போட்டுக்கலாம். எப்போதுமே நூல் பிசுறு எல்லாத்தையுமே நம்ம வந்து கட் பண்ணி விட்டுறணும் பாருங்கள். இப்போ இந்த போட் நெக்குக்கு எவ்வளோ ப்ரைஸ் வாங்கலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நார்மலாக போட் நெக் ப்ளவுஸ் தைக்கிறோம் அப்படின்னா 350 400 ரூபா வரும். அதிலே நீங்கள் லேஸ் வச்சு தைச்சிங்க அப்படின்னா அதோட எக்ஸ்ட்ரா 50 ரூபா சேர்த்து வாங்கிக்கலாம். இப்போ பாருங்கள், அயன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay, thank you.